Hello friends, welcome to Kalvi TV. So நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் செப்டம்பர் மந்தோடைய சில கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக் வந்து பார்த்தாச்சு. ஸோ இன்னைக்கு செப்டம்பர் மந்தோடைய லாஸ்ட் டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஸோ செப்டம்பரில் தமிழ்நாட்டில் நடந்த முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா லெவலில் நடந்த நேஷனல் நியூஸஸ் என்னென்ன, அதே மாதிரி முக்கியமான தினங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி சில டாபிக் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வீடியோக்கு அப்புறமா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது தமிழ்நாட்டில் 2024 செப்டம்பரில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு இந்த செஷனுக்கு அடுத்து நம்ம வந்து அடுத்த செஷனில் வந்து முக்கியமாக இந்த நம்ம என்னென்ன டாப்பிக்லாம் பார்த்துருக்கோமோ ஸோ அந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு ரிவைசன் பண்ணுறதுக்காக சில எம்சிக்யூஸும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதனால் ஸோ அடுத்த கிளாஸ்க்கு வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிருங்க அப்படின்னா, இதுவரை நம்ம என்ன டாப்பிக்லாம் பார்த்துருந்தோமோ ஸோ அதை நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை எல்லாத்தையுமே ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து இதுவரை பார்த்ததுக்கான ஒரு ரிவிஷன் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கான டாப்பிக்கில் வந்து போயிடலாம். ஸோ இன்றைக்கான முதல் டாபிக் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் புதுசாக 2 டவுன் பஞ்சாயத்து, தமிழ்நாட்டுடைய 3 டவுன் பஞ்சாயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் கிரேட் முனிசிபாலிட்டியாக தரம் வந்து உயர்த்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எங்கெங்க அப்படின்னா, ஸோ ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம், திருவையாறு. எங்கெங்க? ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லம், திருவையாறு. இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா டவுன் பஞ்சாயத்தாக இருந்துச்சு. ஓகேங்களா? இது என்ன இதாக இருந்துச்சு? இது ரெண்டுமே வந்து ஊராட்சிகளாக இருந்தது. இது ரெண்டுமே டவுன் பஞ்சாயத்தாக இருந்தது. ஸோ இப்போது நம்மளுடைய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த 3 ஊராட்சிகளையும் இரண்டாம் நிலை நகராட்சிகளாக செகண்ட் கிரேட் முனிசிபாலிட்டியாக அப்கிரேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமாக தமிழ்நாட்டில் இப்போ கரண்ட்டில் எத்தனை முனிசிபாலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா, டோட்டலாக தமிழ்நாட்டில் இப்போ 25 முனிசிபாலிட்டிஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி 25 முனிசிபல் கார்பரேஷன் இருக்குது, 138 முனிசிபாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு 490 டவுன் பஞ்சாயத்து வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ இது எதை பேஸ் பண்ணி இந்த கேட்டகரி வந்து மூவ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்டிகுலர் இடத்தோடைய மக்கள் தொகை, சப்போஸ் மக்கள் தொகை கூடிருச்சு அப்படின்னா அதை வந்து தரம் வந்து உயர்த்துவாங்க. பஞ்சாயத்துலேருந்து முனிசிபாலிட்டி வந்து உயர்த்துவாங்க. அதே மாதிரி அந்த ஏரியாவுடைய ரெவன்யூ, அந்த ஏரியாவுடைய வருவாய் இருக்கு இல்லையா, அந்த வருவாய் வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் இந்த மாதிரி வந்து போடுவாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 4 முனிசிபாலிட்டிஸை பார்த்தீங்க அப்படின்னா முனிசிபல் கார்பரேஷனை வந்து தரம் வந்து உயர்த்தினாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளுடைய தமிழக அரசாங்கம் 3 ஊராட்சிகள், அந்த நேம் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஸ்ரீபெரும்புதூர், மாமல்லபுரம் மற்றும் திருவையாறு, இந்த 3 ஊராட்சிகளையும் இரண்டாம் நிலை நகராட்சிகளாக, ஸோ இரண்டாம் நிலை நகராட்சிகளாக தரம் வந்து உயர்த்திருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய கடன். ஸோ இப்போ நம்ம வீட்டில் பட்ஜெட் போடுற மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி பட்ஜெட் போடுவாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் தமிழக அரசாங்கத்துக்கான வருவாயும் இருக்கும். அதே மாதிரி தமிழக அரசாங்கம் செலவும் பண்ணுவாங்க. ஸோ செலவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய எம்ப்ளாயிஸ், தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய எம்ப்ளாயிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறது. அதே மாதிரி அரசாங்கம் எக்கச்சக்கமான நலத்திட்ட உதவிகள் வந்து பண்ணுறாங்க இல்லையா? ஸோ இந்த நலத்திட்ட உதவிகள் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தமிழக அரசாங்கத்துக்கு வருவாயும் நிறைய நிறைய இடத்துலேருந்து வரும். ஸோ வருவாய் பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்காட்டால் நம்ம அரசாங்கத்துக்கு வந்து டேக்ஸ் வந்து பே பண்ணணும், அது வந்து அரசாங்கத்தோட வருவாய் தான். அதே மாதிரி அரசாங்கத்துக்கு நிறைய பொதுத்துறை நிறுவனங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த பொதுத்துறை நிறுவனத்திலிருந்து வரக்கூடிய லாபங்களும் அரசாங்கத்துக்கான வருமானம் தான். ஸோ இப்போது சில சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அரசாங்கத்துடைய செலவினம் வந்து வருவாயோடைய ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வருவாய் வந்து உதாரணத்துக்கு ஒரு 100 ரூபா இருக்குது அப்படின்னா செலவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபாய் சில சமயத்தில் இருக்கும். ஸோ அப்போது அந்த 50 ரூபாய் கேப் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு பேர் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா டெபிசிட். ஸோ அதுக்கு பேர் தான் என்ன டெபிசிட் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, பற்றாக்குறை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த டெபிசிட்டை சரி பண்ணுறதுக்கு அரசாங்கம், அது இந்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய தமிழக அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிதி பற்றாக்குறை டெபிசிட் ஏற்படுற சமயத்தில் அதை சரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கடன் வந்து வாங்குவாங்க. ஸோ இப்போது தமிழக அரசாங்கம் வந்து 2023-24, 2023, 2024 தமிழக அரசாங்கம் வந்து எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 25,000. ஓகேங்களா? ஸோ தமிழக அரசாங்கம் வந்து 25,000 கோடி வந்து 2023, 2024 வந்து கடன் வாங்கியிருந்தாங்க. இப்போது 2024 ஏப்ரல்லேருந்து இந்த ஜூன் வரை எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னா வெறும் 21,000 கோடி தான். அப்போது கடைசி ஆண்டை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுடைய அந்த கடன் வந்து கம்மியாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து எவ்வளோ வாங்கியிருந்தாங்க, 25,000 கோடி வந்து தமிழக அரசாங்கம் கடன் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் இப்போது அந்த கடனுடைய அமௌண்ட் வந்து எவ்வளோவா கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,000 கோடியாக வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இதனால தமிழ்நாட்டுடைய அந்த SORT வந்து எவ்வளோ க்ரோ ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.13%. ஸோ 3.13% வந்து க்ரோ ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இது மூலியமாக தமிழக அரசாங்கம் வந்து வரக்கூடிய மொத்த வருவாய் எவ்வளோ இருந்திருக்கு அப்படின்னா 55,467.63 கோடிகள் வந்து தமிழ்நாட்டுக்கு மொத்த வருவாய் வந்திருக்கு. ஸோ தமிழ்நாட்டுடைய வருவாய் வந்து அதிகரிச்சனால, ஸோ தமிழ்நாட்டுடைய வருவாய் அதிகரிச்சனால தமிழக அரசாங்கத்துடைய கடன் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ 2023-24 25,000 கோடியாக இருந்தது. 2024 என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 21,000 கோடியாக மாறி இருக்கு. ஓகே, ஸோ அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ். ஸோ நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ சென்னையில் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலா F4 car பந்தயம் நடந்தது. ஸோ முதல் முறையாக சென்னையில் ஒரு மிகப்பெரிய லெவலில் கார் பந்தயம் வந்து நடந்துச்சு. ஸோ அந்த கார் பந்தயத்தோட பேர் என்ன அப்படின்னா ஃபார்முலா F4 அப்படிங்கிற இந்த கார் பந்தயம். ஸோ இந்த கார் பந்தயம் வந்து எதுக்காக நடத்தப்பட்டது அப்படின்னா முக்கியமாக வந்து இந்த கால்பந்தயம் வந்து பெண் சமத்துவத்துக்காக, இந்த பாலின சமத்துவம், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லையா, அந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு கார் பந்தயம் தான் என்ன அப்படின்னா இந்த ஃபார்முலா F4 car பந்தயம். ஸோ இந்த கார் பந்தயத்தை பொறுத்தவரை இன்னொரு ஒரு முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னா ஏசியாவில், ஸோ ஆசிய கண்டத்தில் நடைபெற முதல் இரவு கார் பந்தயம். ஸோ இதுவரை ஆசிய கண்டத்தில் எங்கேயுமே வந்து இரவு கார் பந்தயம், நைட் ஸ்ட்ரீட் ரேஸ்ன்னு சொல்லக்கூடிய இரவு கார் பந்தயம் ஆசிய கண்டத்தில் எங்கேயுமே நடந்தது கிடையாது. ஸோ ஏசியாலே முதல் முதல்ல இரவில் நடக்கக்கூடிய இந்த ஸ்ட்ரீட் கார் பந்தயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த கார் பந்தயத்தில் யார் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவை சார்ந்த ஹியூக் பார்ட்டர். யார்? ஆஸ்திரேலியாவை சார்ந்த ஹியூக் பார்ட்டர் அப்படிங்கிறவர் இந்த கார் பந்தயத்தில் இவர் தான் வந்து ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டமும் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நியூஸ். ஏன்னா ஏசியாலே, ஸோ ஆசிய கண்டத்திலே வந்து முதல் முதலாக தமிழகம் தான் வந்து என்ன பண்ணுறாங்க, தமிழகத்தில் சென்னையில் தான் வந்து இந்த ஃபார்முலா F4 car பந்தயம் அதுவும் இரவுல நடந்திருக்கு. இதுவரை எங்கேயுமே வந்து இந்த இரவு கார் பந்தயம் நடந்ததே இது கிடையாது. இது வந்து ஐரோப்பா நாடுகள்லாம் நடந்திருக்கு. பட் ஏசியாவில் இதுதான் வந்து முதல் முறை. ஸோ அப்போது இந்த F4 car பந்தயத்தில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா? ஆஸ்திரேலியாவை சார்ந்த ஹியூக் பார்ட்டர். ஓகேங்களா? ஸோ ஆஸ்திரேலியாவுடைய ஹியூக் பார்ட்டர் அப்படிங்கிறது தான் இந்த கார் பந்தயத்தில் வெற்றி பெற்றார். அதே மாதிரி இந்த கார் பந்தயம் எதுக்காக நடத்திருக்காங்க? ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, பாலின சமத்துவத்தை இப்போ ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த கார் பந்தயம் வந்து நடத்திருக்காங்க. ஓகேவா? அடுத்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்டு. ஸோ 1958லேருந்து இப்போ 2000 வரை ஒரு கான்ட்ரவர்சியாக ரொம்ப ரொம்ப ஜவ்வாக இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய டாபிக் ஒரு ப்ராஜெக்ட் தான் என்ன அப்படின்னா பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம். ஸோ பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் அப்படிங்கிற இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் நிறையா பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் இந்த பேர் மட்டும் கேள்விப்பட்டீங்க, அது என்ன ப்ராஜெக்ட் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஸோ இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் இரிகேஷனுக்காக உள்ள ப்ராஜெக்ட். ஓகே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீர்ப்பாசன வசதிக்காக உள்ள ஒரு ப்ராஜெக்ட் தான் என்ன அப்படின்னா இந்த பரம்பிக்குளம் மற்றும் ஆழியாறு ப்ராஜெக்ட். ஸோ இந்த திட்டம் வந்து முதல் முதல்ல காமராஜர் காலத்திலே போடப்பட்டது. 1958லேயே இந்த திட்டம் வந்து போடப்பட்டது. ஆனால் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா 1970 தான். இதுக்கான அந்த பிளான் வந்து போடப்பட்டது 1950லேயே போட்டாங்க. பட் இதுக்கு ஒப்புதல் வழங்கினது வந்து 1970 தான் வந்து ஒப்புதல் வழங்கினாங்க. ஸோ இந்த திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த திட்டம் வந்து தமிழக அரசாங்கம் தமிழ்நாடும் சேர்ந்துருக்கு. அதே மாதிரி வந்து கேரளா அரசாங்கம் இருக்குது. ஸோ 1970 இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்டை நடைமுறைப்படுத்துறதுக்காக நம்மளுடைய தமிழக அரசாங்கமும் கேரளாவும் இதுக்கான அக்ரிமெண்ட் வந்து போடுறாங்க. ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆழியாறு அப்படிங்கிற ஒரு ரிவர் இருக்குது. ஓகேங்களா? ஆழியாறு அப்படின்னு சொல்லிட்டு ஆனைமலையில், ஸோ ஆழியாறுன்னு சொல்லிட்டு ஆனைமலையில் உருவாகக்கூடிய ஒரு ஆறு இருக்குது. ஸோ இந்த ஆழியாறு ரிவர் இருக்கு இல்லையா, இதோடைய தண்ணீரை கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூரில் எந்தெந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப வறட்சியாக, எந்தெந்த இடங்கள்லாம் வந்து அடிக்கடி பஞ்சத்துக்குட்டாகுதோ அந்த ஏரியாவுக்கு கொண்டு வர்றதுக்காக உள்ள ஒரு ப்ராஜெக்ட் தான் என்ன அப்படின்னா இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட்டு. ஸோ இந்த ஆழியாறு அப்படிங்கிற ஆறு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரிவர். இந்த ஆழியாறு எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலையில் ஆரம்பிக்குது. எங்கே? ஆனைமலையில் ஆரம்பிக்குது. ஸோ ஆனைமலையில் ஆரம்பிச்சு இது நார்த் வெஸ்ட் சைடாக. ஸோ இது வந்து நார்த் வெஸ்ட் சைடு எங்கே ஃப்ளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஃப்ளோ ஆகுது. ஸோ தமிழ்நாட்டில் இதோடைய நீளம் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா வெறும் 37 கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ இது வந்து 37 கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டை கடந்து இது அடுத்து எங்கே போகுதுன்னா கேரளாவுக்கு வந்து போயிடுது. ஸோ கேரளாவுக்கு போனதுக்கப்புறமா கேரளாவுடைய ஒரு மிக முக்கியமான ரிவரான பாரத் புலா அப்படிங்கிற ஒரு ரிவர் இருக்குது. கேரளாவில் ஒரு மிக முக்கியமான ரிவரான பாரத் புலா அப்படிங்கிற ஒரு ரிவர் இருக்குது. ஸோ இந்த பாரத் புலாவோட இது வந்து சேர்ந்து அரபிக்கடலில் கடையை வந்து கலக்குது. ஸோ இந்த ஆறு தான் என்னன்னா அந்த ஆழியாறு அப்படிங்கிற ரிவர். ஸோ இந்த ஆழியாரோடைய அந்த வாட்டர் வந்து கேரளாவுக்கு போய் அதுக்கப்புறம் கடலில் வீணாக கலக்காமல் இதை வந்து தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூரில் எந்தெந்த இடத்துலலாம் வந்து ரொம்ப வறட்சியாக இருக்கோ ஸோ அந்த வறட்சியான இடங்கள்ல நீர்ப்பாசன வசதி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க இந்த பரம்பிக்குளம் ஆழியாறு அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த இந்த அப்பர் பாலார், ஸோ பாலாறு இருக்கு இல்லையா? ஸோ பாலாறு தான் பார்த்தீங்க அப்படின்னா உப்பாறு, பாலாறு அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆறுகள் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இந்த ஆழியாருடைய 2 முக்கியமான கிளை நதிகள். ஸோ இந்த ரெண்டு நதிகளும் பார்த்தீங்கன்னா உப்பாறு, பாலாறு, இந்த 2 நதிகளுமே வந்து ஆழியாறு ரிவர் இருக்கு இல்லையா, இதோடைய முக்கியமான நதிகள். ஸோ ஒன்ஸ் இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம நடைமுறைப்படுத்திட்டோம் அப்படின்னா இந்த 2 ஏரியாக்களுக்கும், எங்க கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூருக்கு கிட்டத்தட்ட இந்த ஏரியாவில் உள்ள ரொம்ப வறட்சியில் இருக்கக்கூடிய ஒரு 3,77,152, கிட்டத்தட்ட 3,77,000 ஏக்கர் லேண்ட் வந்து இது மூலியமாக மறுபடியும் அக்ரிகல்ச்சருக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு திட்டம். ஸோ இதில் நான் என்னென்ன ஃபேக்ட் சொன்னனோ அதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஸ்பிளேலையும் வந்து தெரியும். ஸோ அதில் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சு என்னென்னலாம் வந்து முக்கியமான ஃபேக்டோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். ஸோ இந்த திட்டத்துக்கு இப்போ 2024 செப்டம்பர் மாதம் இந்த பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தை ஃபைனலாக தொடர்ந்து வந்து வச்சுட்டாங்க. எப்போ போடப்பட்டது? 1958 இதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பித்து 1970 தொடங்கி ஸோ இப்போது இந்த ப்ராஜெக்ட் வந்து வெற்றிகரமாக இதை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா private hospital under MRMBS. So நம்ம தமிழக அரசாங்கம் வந்து மகப்பேறு உதவித்தொகை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மகப்பேறு உதவித்தொகை வந்து கொடுக்குறாங்க. அந்த ஸ்கீமுக்கு பேர் என்ன அப்படின்னா doctor Muthulakshmi Reddy maternity benefit scheme. So இந்த ப்ரெக்னென்ட் உமன் இருக்காங்க இல்லையா, ஸோ கர்ப்பிணி பெண்கள், ஸோ அவங்களுடைய ஊட்டச்சத்துக்காகவும் அவங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கருவுடைய ஊட்டச்சத்துக்காகவும் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த திட்டத்துக்கு பேர் தான் என்னன்னா doctor Muthulakshmi Reddy maternity benefit scheme. So doctor Muthulakshmi Reddy மகப்பேறு நலத்திட்டம் அப்படிங்கிற இந்த திட்டம். ஓகேவா? ஸோ இந்த திட்டத்தில் மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்களுக்கு மொத்தம் அந்த டோட்டல் அந்த 10 மாதத்தில் அவங்களுக்கு 18,000 ரூபாய் பணம் வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ? 18,000 ரூபாய் வந்து பணம் கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து நல்ல ஊட்டச்சத்து உண்ணணும், அவங்க வந்து ப்ராப்பராக மெடிக்கல் செக்கப்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? 18,000 ரூபாய் வந்து 10 மாதத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் அந்த பெண்களுக்கு 2,000 ரூபாய் மதிப்புள்ள, ஸோ 2,000 ரூபாய் மதிப்புள்ள சத்துணவு பொருட்கள், இந்த சத்துணவு பொருட்கள் அப்படிங்கிறது நியூட்ரிஷன் கிட்டுன்னு சொல்லுவாங்க. அதில் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு தேவையான சத்தான உணவுகள் எல்லாமே இருக்கும். ஹார்லிக்ஸு, அதேமாதிரி வந்து டேட்ஸு, இந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்னலாம் சத்தான உணவுகள் தேவையோ அந்த மாதிரி உணவுகள் அடங்கிய ஒரு கிஃப்ட் கிட், அது வந்து 2,000 ரூபாய் மதிப்புள்ள கிட் வந்து 2 தடவை வந்து கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன கொடுக்குறாங்க? 18,000 ரூபாய் பணம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நியூட்ரிஷன் கிட் வந்து 2 தடவை 2,000 ரூபாய் மதிப்புள்ள கிட் வந்து கொடுக்குறாங்க. அப்ப மொத்தம் இதோட வேல்யூ எவ்வளோ அப்படின்னா 22,000 ரூபாய் கிட்ட இதோடைய வேல்யூ வந்துருக்கு. ஸோ இப்போது இந்த ஸ்கீம் வந்து முன்னாடியே கொண்டு வரப்பட்டது. இப்போ இதில் என்ன கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வர இந்த திட்டம் இருக்கு இல்லையா, இந்த திட்டம் வந்து இந்த திட்டத்தை யூஸ் பண்ணி பிரைவேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த திட்டத்தில் புதுசாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இன்னுமே இந்த திட்டம் மூலியமாக கர்ப்பிணி பெண்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் போயிட்டு அவங்க மருத்துவம் வந்து பார்த்துக்கலாம். ஸோ பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் போய் அவங்க என்ன பண்ணிக்கலாம், ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த திட்டத்தில் ஒரு முக்கியமான மாற்றம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த திட்டம் அப்படிங்கிறது 2017 என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நம்ம மத்திய அரசாங்கத்துடைய இதே மாதிரி ஒரு திட்டம் நம்ம மத்திய அரசாங்கமும் வந்து கொண்டு வந்தாங்க. அதோடைய பேர் என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன் யோஜனா. பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன் யோஜனா அப்படிங்கிற ஒரு மத்திய அரசாங்கத்தோட திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. அதுவும் இதே தான், கர்ப்பிணி பெண்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக ஒரு திட்டம். ஸோ 2017லேருந்து இந்த Muthulakshmi Reddy maternity benefit scheme என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பிரதான் மந்திரி மாத்ரு வந்தன் யோஜனா அப்படிங்கிற இந்த திட்டத்து கூட சேர்த்து இணைச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ இப்போது கரண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்துக்கு கீழே என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் போயிட்டு ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துக்கலாம். அடுத்து பழனியில் ஒரு முக்கியமான ஸ்டாம்ப் பேப்பர், ஒரு 19ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு முத்திரைத்தாள் வந்து கிடச்சிருக்கு. எங்கே அப்படின்னா பழனியில் கிடச்சிருக்கு. ஸோ இந்த முத்திரைத்தாளை பொறுத்தவரை இது யாரோட முத்திரைத்தாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது அப்படின்னா பழனியோடைய கடைசி ஜமீன்தாரான வேலாயுதம் சின்னநாயக்கன். ஸோ யாரு? வேலாயுதம் சின்னநாயக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய பழனியுடைய கடைசி ஜமீன்தார் இருக்கார் இல்லையா, இவருடைய மனைவி. ஸோ இவருடைய மனைவி சின்னம்பலம் அப்படிங்கிற அவங்க எழுதின ஒரு ஸ்டாம்ப் பேப்பர், ஒரு முத்திரைத்தாள் என்ன அப்படின்னா இந்த முத்திரைத்தாள். இது வந்து 1818ஆம் ஆண்டை சேர்ந்த முத்திரைத்தாள். எப்போ? 1818ஆம் ஆண்டை சார்ந்த முத்திரைத்தாள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கிழக்கிந்திய கம்பெனியின் முத்திரை மற்றும் 2 அணா விலை குறிப்பு, அப்புறம் தமிழ், ஆங்கிலம், உருது மற்றும் தெலுங்கு இந்த மாதிரி எல்லா மொழிகள்லேயும் வந்து இந்த முத்திரைத்தாளில் வந்து எழுதி வச்சிருக்காங்க. இது வந்து 19ஆம் நூற்றாண்டை சார்ந்த முத்திரைத்தாள். எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க? பழனியில் இந்த முத்திரைத்தாள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம் இந்தியாலேயே. ஸோ இந்தியாவிலேயே வந்து உறுப்பு தானத்தில் டாப்பில் இருக்க மாநிலம் எது அப்படின்னா தமிழகம் தான். ஸோ இந்தியாவிலே வந்து உறுப்பு தானத்தில் மித்த எல்லா மாவட்டங்களுக்கும் சரி, அதே மாதிரி நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துக்கே வந்து வழிகாட்டியாக பல்வேறு சாதனைகளை புரிந்த மாநிலம் எது அப்படின்னா நம்மளுடைய தமிழகம். ஓகேவா? ஸோ இப்போது தமிழகத்தில் எந்த அளவுக்கு உறுப்பு தானம் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற சம்பந்தமாக ஒரு ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழ்நாடு வந்து 2016லேருந்து, ஸோ 2016லேருந்து ஆகஸ்ட் 2024 வரை, 2016லேருந்து 2024 ஆகஸ்ட் வரை தமிழக அரசாங்கம் தமிழகம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 185 தமிழகத்தில் மொத்தம் 185 உறுப்பு தானங்கள். ஸோ மிகப்பெரிய ஹார்ட்டு, கிட்னி இந்த மாதிரி மிகப்பெரிய உறுப்பு தானங்கள் வந்து 185. ஓகேங்களா? ஸோ 185 உறுப்பு தானங்கள் தமிழ்நாட்டில் வந்து நடந்திருக்கு. ஸோ இறந்தவர்கள், அதே மாதிரி இந்த கோமா ஸ்டேஜில் இருக்கிற நபர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ண உறுப்பு தானம் எவ்வளோ அப்படின்னா மொத்தம் 185 உறுப்பு தானம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா லெவலில் பண்ண அதிகமான உறுப்பு தானம். ஓகேவா? ஸோ அதுலேயும் குறிப்பாக தமிழ்நாட்டுடைய ராஜீவ் காந்தி, சென்னையில் இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, இந்த ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல்ல இருந்து மட்டும் ஒரு 24 டோனார்ஸ் வந்து இந்த வருஷம் மட்டும், இந்த 2024 மட்டும் ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் இருந்து 26 நபர்கள் வந்து ஆர்கான் டொனேட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்கான் டொனேஷனுக்காக நம்முடைய மத்திய அரசாங்கம் விருது வந்து கொடுப்பாங்க. இந்த விருதுல இத்தனை ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு 6 முறை தமிழகம் தான் வந்து முதலிடத்தில் இருந்தாங்க. இப்போ 2024 கொடுக்கப்பட்ட அவார்டில் தமிழகம் 2ஆம் இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. ஸோ முதல் இடத்துல யார் இருக்கா அப்படின்னா தெலுங்கானா வந்து முதல் இடத்துல இருக்காங்க. எதில் அப்படின்னா ஆர்கான் டொனேஷனுக்காக ஒரு ரேங்கிங் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி அவார்டு கொடுப்பாங்க. ஸோ இந்த ஆர்கான் டொனேஷனுக்கான ரேங்கிங்கில், உறுப்பு தானத்துக்கான ரேங்கிங்கில் எந்த மாநிலம் முதல்ல இருக்குது அப்படின்னா இதுவரை தமிழகம் தான் இருந்துச்சு. ஆனால் முதல் முறை இந்த வருஷம் வந்து தமிழகம் இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு தெலுங்கானா முதல் இடத்தில் இருக்கிறது. ஸோ இன்னும் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஆர்கான் டொனேஷன் டே, உறுப்பு தான தினம் வந்து கொண்டாடுறாங்க. இந்த உறுப்பு தானத்தை பற்றின அவேர்னஸ் கிரியேட் பண்ணும், விழிப்புணர்வு கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக உறுப்பு தான தினம் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த உறுப்பு தான தினம் எப்போ கொண்டாடுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 23ஆம் தேதி. எப்போ? செப்டம்பர் 23ஆம் தேதி இந்த உறுப்பு தான தினம் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இந்த உறுப்பு தான தினத்தில் 2021 நடைபெற்ற உறுப்பு தான தினத்தில் தமிழக அரசாங்கம் எவ்வளோ 185 டோட்டலாக பிப்ரவரி 2016லேருந்து 2024 ஆகஸ்ட் வரை எவ்வளோ உறுப்பு தானம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 185 உறுப்பு தானம் வந்து பண்ணியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனை. ஸோ இந்தியா லெவலில் இதுதான் வந்து டாப்பு. ஓகே, அடுத்து நான் முதல்வன் அப்படிங்கிற ஒரு திட்டம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே நான் முதல்வன் உயர்கல்வி படி ப்ரோக்ராம். ஸோ நான் முதல்வனுக்கு கீழே உயர்கல்வி படி திட்டம் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த உயர்கல்வி படி திட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து அந்த போர்டு எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறமா, அவங்களுக்கு அந்த 12th board exam முடிஞ்சதுக்கப்புறமா அவங்க அடுத்து என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிகாட்டுதலை இந்த நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழே வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு 3.3 லட்சம் மாணவர்களுக்கு இந்த வழிகாட்டுதல் வந்து வழங்கியிருக்காங்க. 2023-24 3.3 லட்சம் வழிகாட்டுதல் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்த வந்து நான் முதல்வன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான திட்டம். இந்த நான் முதல்வரில் ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, கல்லூரி படித்து முடித்த மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட், திறன் மேம்பாடு கொடுக்குறது இதோட முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த திறன் மேம்பாடை தாண்டி வேறு என்ன விஷயம் இதில் பண்ணுறாங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி, அதுக்கப்புறமா யூபிஎஸ்சி, இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்யக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த போட்டித் தேர்வுக்கு தயார் செய்யக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப் வந்து கொடுக்குறது, அதே மாதிரி படிக்கிறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் அவங்களுக்கு வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம் தான் என்ன அப்படின்னா இந்த நான் முதல்வன் திட்டம் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்கீம். ஸோ தமிழக அரசாங்கம் வந்து 2024க்கான தமிழக அரசாங்கத்தில் சைபர் செக்யூரிட்டி பாலிசி, இணைய பாதுகாப்பு கொள்கை, என்னது இணைய பாதுகாப்பு கொள்கை 2.0 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சைபர் செக்யூரிட்டி, இப்போ நிறையா வந்து ஆன்லைனில் குற்றங்கள் வந்து வந்துட்டு இருக்கு இல்லையா, அந்த ஆன்லைன் குற்றங்களை தடுக்கிறதுக்காக நம்மளுடைய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி 2.0, சைபர் செக்யூரிட்டி 2.0 அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த முதல் முதல்ல தமிழக அரசாங்கம் இந்த சைபர் செக்யூரிட்டிக்கான பாலிசி எப்போ போட்டாங்க அப்படின்னா 2020 தான் வந்து இந்த சைபர் செக்யூரிட்டிக்கான முதல் பாலிசி வந்து போட்டிருந்தாங்க. இணைய பாதுகாப்பு கொள்கை முதல் கொள்கை எங்கே எப்போ போட்டிருந்தாங்க? 2020 வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இப்போது இதில் ஒரு சில மாற்றங்கள், ஒரு சில அப்டேட்லாம் பண்ணி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த 2024க்கான சைபர் செக்யூரிட்டி பாலிசி வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் மெயினாக எதெல்லாம் பற்றி இந்த சைபர் செக்யூரிட்டி, புதிய சைபர் செக்யூரிட்டி பாலிசிலாம் எதெல்லாம் பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னா, ஸோ கவர்மெண்ட்டோடைய அசட்ஸ், ஸோ கவர்மெண்ட்டோடைய சொத்துக்கள், டிஜிட்டல் அசட்ஸ் இருக்கு இல்லையா, அதை எப்படி பாதுகாக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோடைய அந்த டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லாம் எப்படி வந்து பாதுகாக்கிறது, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டுடைய சாஃப்ட்வேர்ஸு, கவர்மெண்ட் வந்து சிட்டிசன்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய அந்த சர்வீசஸ், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எப்படி பாதுகாக்கிறது, தெஃப்ட்லேருந்து பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான விஷயங்களை இந்த சைபர் செக்யூரிட்டி பாலிசி 2.0 அப்படிங்கிற இந்த திட்டத்தில் வந்து போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான திட்டம். ஸோ முதல் திட்டம் எப்போ போடப்பட்டது? 2020 முதல் சைபர் செக்யூரிட்டி பாலிசி வந்து போடுறாங்க. ஸோ இரண்டாவது பாலிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இயரை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நம்மளுடைய தமிழக அரசாங்கம் பம்ப்டு ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட் பாலிசி, எனது நீர் சேமிப்பு திட்டக் கொள்கை, நீர் சேமிப்பு திட்டக் கொள்கை, பம்ப்டு ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட் பாலிசி அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து தமிழக அரசாங்கம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்தவரை இதில் மெயினாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, to harness pumped storage projects potentially for renewable energy integration, attracting investment and achieving energy targets. இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பம்ப் மூலியமாக எடுக்கக்கூடிய பவர் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ரினியூபிள் எனர்ஜியோட கனெக்ட் வந்து பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பம்ப்டு ஸ்டோரேஜ் ப்ராஜெக்ட்டுக்காக நம்ம நிறையா முதலீடுகள், ஸோ நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இழுக்கணும் அப்படிங்கிறதும், அதுக்கடுத்து நம்ம தமிழக அரசாங்கம் எவ்வளோ வந்து எனர்ஜி ஜென்ரேட் பண்ணணும், எவ்வளோ வந்து பவர் ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டார்கெட் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற இந்த விஷயத்துக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பம்ப்டு ஸ்டோரேஜ் பாலிசி 2024, என்ன பாலிசி? பம்ப்டு ஸ்டோரேஜ் பாலிசி 2024 அப்படிங்கிற இந்த பாலிசி நம்மளுடைய தமிழக அரசாங்கம் போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாலிசி. ஸோ அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா eye donation in Tamil Nadu. Already பார்த்தோம்னா உறுப்பு தானம், ஓகேங்களா? தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு உறுப்பு தானம் நடக்குது அப்படிங்கிறத பற்றி ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஸோ இப்போது உறுப்பு தானத்தில் ஒரு பகுதியான கண் தானம். ஸோ தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு கண் தானம் நடைபெறுது அப்படிங்கிறத அடுத்து வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்தியாவில் நடக்கக்கூடிய மொத்த கண் தானத்தில் தமிழ்நாட்டிலேருந்து என்ன பண்ணுறாங்க, 25% கண் தானம் தமிழகத்தில் தான் நடக்குது. உதாரணமாக இப்போ இந்தியா முழுக்க இருந்து ஒரு 100 கண் தானம் நடக்குது அப்படின்னா அந்த 100 கண் தானத்தில் தமிழகத்தில் மட்டும் இருந்து 25 கண் தானம் வந்து நடக்குது. ஸோ அப்போது இந்தியா லெவலில் நடக்கக்கூடிய கண்தானத்தில் தமிழகத்திலிருந்து 25% வந்து கண்தானம் வந்து தமிழ்நாட்டில் தான் நடக்குது. ஸோ இது டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி ஒரு 2-3 வருஷத்தில் எவ்வளோ இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2021-22 மட்டும், ஸோ 2021 2022 மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 5422 ஐ டொனேஷன். தமிழ்நாட்டில் 2021-22 இந்த ஒரு ஆண்டில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5422 கண்தானங்கள் வந்து தமிழகத்திலிருந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 2022-23 2022-23 8,000 8722 கண்தானங்கள். அடுத்து 23-24 வந்து 9400. ஸோ அப்போது இருக்க இருக்க என்ன ஆகுது அப்படின்னா தமிழ்நாட்டில் கண்தானம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இப்போது 2020 20 21 21-22 பார்த்தீங்க அப்படின்னா 5000, அடுத்து 23 22-23 வந்து 9000, சாரி 8000, அடுத்து இப்போ கரண்ட்டில் 9000. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் கண்தானம் வந்து ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் வந்து போகுது. ஸோ அதே மாதிரி over 92% of the donated corneas were used for transplantation. So அந்த கருவிழி இருக்குல்ல, அந்த கருவிழி உண்டு. ஸோ கண்ணை பொறுத்தவரை நம்ம அந்த கண்ணை ஃபுல்லாகவும் டிரான்ஸ்பிளேட் பண்ணலாம். அது இல்லாமல் அந்த கண்ணில் எந்த பகுதி நமக்கு தேவையோ அந்த பகுதியை மட்டும் எடுத்து கூட நம்ம வந்து டிரான்ஸ்பிளேட் வந்து பண்ணலாம். அப்போது இதில் அந்த டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 92% வந்து பார்த்தீங்க அப்படின்னா டொனேட்டட் கார்னியாஸ். ஓகேங்களா? ஸோ கார்னியாஸ் வந்து 92% மக்கள் வந்து இது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் 4,87,000 பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு 4,87,000 பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இலவசமாக வந்து கண்ணாடி கொடுத்துருக்காங்க. எத்தனை மாணவர்கள்? கிட்டத்தட்ட 4,87,000 மாணவர்களுக்கு இலவசமாக கண்ணாடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்ணாடி கொடுத்தது வந்து எந்த ஸ்கீம் கீழே கொடுத்துருக்காங்க அப்படின்னா ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியக்கிரம், ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியக்கிரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் இருக்குது. இந்த ராஷ்டிரிய பால் ஸ்வஸ்திய காரியக்கிரம் அப்படிங்கிற இந்த திட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 4,87,000 குழந்தைகளுக்கு பள்ளி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இலவசமாக அரசாங்கம் வந்து கண்ணாடி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ I டொனேஷனும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆர்கான் டொனேஷன் உறுப்பு தானமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அடுத்து தமிழ்நாடு வந்து இந்த சோலார் பவர் உற்பத்தியில் தமிழ்நாடு வந்து சூரிய சக்தி உற்பத்தியில் ஒரு மிகப்பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ 2024 தமிழக அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ சோலார் எனர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 5648 மெகாவாட். ஸோ கிட்டத்தட்ட 5648 மெகாவாட் ஆஃப் சோலார் எனர்ஜி வந்து தமிழக அரசாங்கம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமாக தமிழ்நாட்டுடைய அந்த டோட்டல் சோலார் கெப்பாசிட்டி வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா 8574 மெகாவாட். எவ்வளோ? 8574 மெகாவாட் வந்து தமிழ்நாட்டில் அந்த டோட்டல் சோலார் எனர்ஜியோடைய அமௌண்ட் வந்து தமிழ்நாட்டில் இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்கு. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து தமிழக அரசாங்கம் இறப்பு பணிக்கொடை, இந்த டெத் கிரானுட்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இப்போது இந்த டெத் கிரானுட்டியை தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளோ வந்து டெத் கிராண்டி கொடுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் கொடுத்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ? 20 லட்சம் வந்து இந்த டெத் கிராண்டி இறப்பு பணிக்கொடை வந்து எவ்வளோ கொடுத்துட்டு இருந்தாங்க? 20 லட்சம் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது அதை எவ்வளோக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 20 லட்சம் இருந்த இந்த அமௌண்ட் வந்து 25 லட்சமாக இன்க்ரீஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது எப்போ இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது அப்படின்னா ஜனவரி 1, 2025 ஓகேங்களா? ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து இந்த விஷயம் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஓகே, அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவ் இந்த கார்பன். ஸோ கார்பன் எமிஷன் இருக்குல்ல, CO2 emission, carbon dioxide emission வந்து கம்மி பண்ணுறதுக்காக தமிழக அரசாங்கம் ரொம்ப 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 ஒரு முக்கியமான திட்டம் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இந்த கார்பன் எமிஷனை பொறுத்தவரை இந்தியா லெவலில் ஒரு முக்கியமான டார்கெட் இருக்குது. நெட் ஜீரோ எமிஷன் அப்படிங்கிற டார்கெட் இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நெட் ஜீரோ எமிஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கான்செப்ட். நெட் ஜீரோ எமிஷன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போது நம்மளுடைய இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து ஒரு 100 மெட்ரிக் டன், ஸோ 100 metric ton of carbon dioxide release பண்ணுறாங்க அப்படின்னா அதே metric ton of carbon dioxide நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். ஸோ அதிகமாக காடுகள் வளர்க்குறது மூலியமாகவோ, இதே மாதிரி இன்னும் நம்ம நிறைய டெக்னாலஜிஸ் வந்து இருக்குது. அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்னா அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு நம்ம வந்து அப்சர்வ் வந்து பண்ணி அதை வந்து வேறு மாதிரியான கன்வெர்ட் வந்து பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் மூலியமாக நம்ம எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணுறோமோ, எது மூலியமாக நம்ம வந்து இண்டஸ்ட்ரீஸ் மூலியமாக, அதே மாதிரி வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மூலியமாக, இந்த மாதிரி எந்தெந்த விஷயங்கள் மூலியமாக நம்ம வந்து கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணுறோமோ அந்த கார்பன் டை ஆக்சைடு எல்லாத்தையுமே வந்து நம்ம இன்னொரு ஏதோ ஒரு விஷயம் மூலியமாக அப்சர்வ் வந்து பண்ணிக்கணும். அப்படின்னா ஆனா ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். நம்ம எவ்வளோ ரிலீஸ் பண்ணுறோம், எவ்வளோ அப்சர்வ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். இதுக்கு பேர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெட் ஜீரோ எமிஷன் அப்படிங்கிற இந்த விஷயம். ஸோ இந்திய அரசாங்கம் வந்து எப்போ டார்கெட் வச்சிருக்காங்க அப்படின்னா 2070க்குள்ளே இந்த மாதிரி கார்பன் டை ஆக்சைடு வந்து நம்ம எவ்வளோ ரிலீஸ் பண்ணுறோமோ அதை வந்து அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி 2070ல் நெட் ஜீரோ எமிஷன் டார்கெட் வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தான் தமிழக அரசாங்கம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஐஐடி மெட்ராஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா has launched a research group aimed at achieving the cumulative CO2 emission reduction of 1 gigaton by 2035. So 2035ல் இந்த கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் இருக்குல்ல, 2035ல் கார்பன் டை ஆக்சைடு எமிஷனை 1 ஜிகா டன்னாக குறைக்கணும். ஸோ 2035ல் 1 ஜிகா டன்னாக குறைக்கிறதுக்காக நம்மளுடைய ஐஐடி மெட்ராஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ரிசர்ச் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த ரிசர்ச்சுக்கு வந்து யார் ஃபண்டிங் பண்ணுறா அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய institute of eminent initiative. So இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய இன்ஸ்டிடியூட் ஆஃப் எமினன்ட் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் இருக்குது. இந்த இன்ஸ்டிடியூட் ஆஃப் எமினன்ட் இனிஷியேட்டிவ் கீழே தான் இந்த விஷயத்துக்கு வந்து ஃபண்டிங் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது மூலியமாக இந்த மாதிரி நம்ம வந்து எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடு ரிலீஸ் பண்ணுறோமோ அந்த கார்பன் டை ஆக்சைடு அப்சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த நெட் ஜீரோ எமிஷன் அப்படிங்கிற இந்த டார்கெட் வந்து நமக்கு ஃபுல்ஃபில் ஆயிரும். ஸோ அடுத்து தமிழ்நாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் ஹைட்ரோ பாலிசி அப்படிங்கிற ஒரு பாலிசி வந்து போட்டிருக்காங்க. இந்த ஸ்மால் ஹைட்ரோ பாலிசியோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். வந்து ஸ்மால் ஹைட்ரோ பவர் பிளான்ட் இருக்குல்ல, சின்ன சின்ன அந்த நீர்மின் நிலையங்கள், சின்ன சின்ன நீர்மின் நிலையங்களில் நம்மளுடைய பிரைவேட் கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்த ஒரு பாலிசி தானே அப்படின்னா இந்த பாலிசி. ஸோ இதில் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது யார் அப்படின்னா Tamil Nadu green energy corporation limited. யார்? TNGECL, Tamil Nadu green energy corporation limited அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் இதை வந்து நடைமுறை வந்து படுத்துகிறாங்க. ஸோ இதோடைய முக்கியமான டார்கெட் என்ன அப்படின்னா ஸோ பிரைவேட் இன்வெஸ்ட்மெண்ட்டை 100 கிலோவாட்லேருந்து, ஸோ 100 கிலோவாட்லேருந்து 10 மெகாவாட் வரை ஜெனரேட் பண்ணக்கூடிய இந்த நீர்மின் நிலையங்கள் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி சின்ன நீர்மின் நிலையங்களில் நம்மளுடைய ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த இதோட டார்கெட். ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கிறதுக்காக இந்த பாலிசி மூலிமா நிறையா சலுகைகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம். எவ்வளோலேருந்து 100 கிலோவாட்லேருந்து 10 மெகாவாட் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த நீர்மின் நிலையங்களை உற்பத்தி பண்ணணும் அப்படிங்கிறத இது இது. ஸோ அதுக்கடுத்து நீலாங்கரை. ஸோ ஈசிஆரில் நீலாங்கரையில் கோன்கார்பஸ் அப்படிங்கிற ஒரு வகையான மரம் இருக்குது. என்னது? கோனோகார்பஸ். ஸோ கோனோகார்பஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்வேசிவ் ஸ்பீசிஸ் சொல்லுவாங்க. இன்வேசிவ் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய சொந்த இதிலே இல்லாமல் வெளிநாட்டில் இருந்தோ இல்லை வெளியே ஏதோ ஒரு இடத்துல இருந்து நம்மளுடைய நாட்டுக்கு வந்த மரத்தையோ இல்லை ஒரு உயிருள்ள பொருளை என்ன சொல்லுவாங்கன்னா இன்வேசிவ் ஸ்பீசிஸ், வேறு இடத்துல இருந்து வந்த பொருள் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கோனோகார்பஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எங்கேருந்து வந்த ஒரு மரம் அப்படின்னா இது வந்து சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து வந்த ஒரு மரம் தான் என்னென்னா அந்த கோனோகார்பஸ் அப்படிங்கிற இந்த மரம். ஸோ இந்த மரத்தினால நம்மளுடைய நம்மளுடைய எக்கோசிஸ்டத்துக்கு நிறையா வந்து பாதிப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த மரத்தை வந்து நிறையா நிறையா ஸ்டேட்ஸ், ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரியான ஸ்டேட்ஸ் எல்லாமே இது வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது தமிழக அரசாங்கமும் இந்த இதுக்காக என்னென்னலாம் இந்த மரத்தை தடை பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் வந்து பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து radio collar for Nilgiri tahr. So தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கான நீலகிரி வரையாடு இருக்கு இல்லையா, இந்த நீலகிரி வரையாடை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம தமிழக அரசாங்கம் வந்து ப்ராஜெக்ட் நீலகிரி தார் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த ப்ராஜெக்ட் கீழே இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் உள்ள ஆனைமலை டைகர் ரிசர்வ் இருக்கு இல்லையா, ஸோ இந்த ஆனைமலை டைகர் ரிசர்வ் வந்து இந்த நீலகிரி தாருக்கு வந்து ரேடியோ காலர், அதை வந்து ஈஸியாக ட்ராக் பண்ணக்கூடிய ரேடியோ காலர் வந்து கட்டி விட்டுருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து இந்த செப்டம்பர் மாதத்துக்கான தமிழ்நாட்டுடைய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம வந்து இந்த செப்டம்பர் மந்த்துடைய முக்கியமான எம்சிக்யூஸ் வந்து நம்ம பார்க்கலாம். Thank you.